நான் இப்படி ரிவர்ஸ் கியர் போட்டனாலே எனக்கு ஆட்டோமேட்டிக்கா அது வந்து பின்னால என்ன நடக்குங்கிறத எனக்கு காட்டும். இப்ப யார் வேணாலும் உட்காந்தாலும் செமி பேடுன்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க, செமி ஸ்லீப்பர்ல. இங்க பாருங்க, இந்த அளவு இது புஷ்பேக்கும் நல்லா ஆகும்.
ம் ம்
ஒரு ஃபுல் பர்த்ல ஒரு 70% படுத்த மாதிரி இங்க பாருங்க படுத்துக்கலாம். அதுபோல் அந்த லாஸ்ட் ஒரு ரெட் ஒண்ணு இருக்கு பாருங்க, அது ஒரு அலாரம்.
ம்
அந்த ரெண்டு அலாரம் அடிச்சோம்னா டிரைவருக்கு கீழே அங்க ஒரு பட்டன் இருக்கு, அந்த சுவிட்சை தொட்டார் அப்படின்னா இந்த பைப் வழியா எல்லா சீட்டுக்கும் தண்ணி வந்துடும். இந்த சென்டர் சீட்ல எல்லாருமே உட்கார மாட்டாங்க ஈஸியா, ஏன்னா அது நம்மளுக்கு எதுவுமே இருக்காது, கட்டம் மாதிரி இருக்கும்னு. இதுவுமே
தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். அதிலும் குறிப்பாக பார்த்தோன்னா பேருந்து பயணிகளுக்கு பெரிய பெரிய வணக்கம். உங்களுக்கான வீடியோ தான் இது. நாம இப்போ எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா தமிழக அரசோட அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துல தான் இப்போ இருக்கோம். இந்த பணிமனையில கிட்டத்தட்ட 8 வால்வோ பேருந்துகள் கொண்டு வரப்பட்டிருக்கு. 9600 அப்படிங்கக்கூடிய வேரியன்ட்ல உயர் ரக சொகுசு பேருந்துகள் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா நம்ம வந்து தனியார் பேருந்துகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணம் அதில் தான் நிறைய சொகுசு இருக்கும். அரசு பேருந்துகளில் அவ்வளோ கம்ஃபர்ட் இருக்காது அப்படிங்கிறத காரணமாக தான் இருக்கும். அதெல்லாம் போக்குற வகையில தான் அரசு பேருந்துல அந்த வசதியை கொண்டு வரணும், அந்த கம்ஃபர்ட்டை கொடுக்கணுங்கிற வகையில தான் இந்த வால்வோ பேருந்துகளை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இந்த பேருந்துல என்னென்ன வசதிகள் இருக்கு, எவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்கு, எந்த அளவு சொகுசா இருக்கும், எவ்வளோ ஸ்பீடு போகும், இது எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் போக போகுது, இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
இப்போ நம்ம இந்த வால்வோ பஸ்ஸோட எக்ஸ்பர்ட் வால்வோ செல்வராஜ் வந்து இங்க இருக்கிறாரு, டிரைவர் அவர் தான். இங்க வால்வோ பஸ் பத்தி A to Z அவருக்கு தெரியும். அவர்கிட்ட நம்ம இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இதோட பஸ்ஸோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, இதுல வந்து எந்த அளவுக்கு கம்ஃபர்ட் இருக்கும், ஓட்டுநர் அடிப்படையில் எந்த மாதிரியான விஷயங்களை அவர் பார்க்குறாரு, பயணிகளுக்கு எந்த அளவு சொகுசா இருக்கும், இப்படி பல்வேறு விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் பாஸ்.
மற்ற பேருந்துகளுக்கும் இந்த வால்வோவுக்கும் என்ன டிஃபரன்ஸ், அதுல இருந்து ஆரம்பிக்கலாம்.
இப்போ இதுல வந்து மற்ற இப்போ ஒரு வண்டியில ஏறுறோம், நம்ம டிரைவர் சீட்ல ஏறி வந்து சீட்டை அட்ஜஸ்ட் பண்றோம், முன்ன பின்னா அது ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணணும், சில நேரம் மூவ் ஆகாது.
ம் ம்
இது வந்து அப்படி கிடையாது. பாருங்க, இங்க ஒரு சுவிட்ச் இருக்கு, இந்த சுவிட்சை போட்டீங்கன்னா டோட்டலா நம்ம ஹைட்டை இறக்கிக்கலாம்.
ம் ம் எவ்வளோ ஹைட் வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ ஹைட் வேணாலும். இதுக்கப்புறம் என்ன வேணும், நம்மளுக்கு என்ன ஹைட்டு தேவை அப்படிங்கிறத இந்த இப்போ எவ்வளோ ஹைட்டு போகுதுன்னு எவ்வளோ வச்சுக்கலாம்.
ம். ம்.
எல்லாம் ஒரு 2 இந்த செகண்ட்ல நடந்து போகும்.
ம்.
மற்ற வண்டியில் அந்த மாதிரி இருக்காது. இது நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
ம்.
இதுல இன்னொரு இது பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ வண்டியை டிரைவ் பண்ணி போய்கிட்டு இருக்கோம், ஒரு ஸ்பீடு வருது, ஸ்பீடு பிரேக் கொஞ்சம் பெருசாக இருக்கு, இல்லை ஒரு சின்ன ஒரு பள்ளத்தில் இறங்குற மாதிரி இருக்கு, நம்ம அப்படிங்கிற சூழ்நிலையில நம்ம பாடி எங்கேயா இடிச்சிருமாங்கிற ஒரு அச்சமே வேண்டாம். இதுல ஒரு சுவிட்ச் இருக்கு. இந்த சுவிட்சை அப்ளை பண்ணீங்கன்னா, சுவிட்சை ஆன் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாடி அப்படியே ஹைட்டு கொஞ்சம் தூக்கும்.
மொத்த பஸ்ஸுமே மேலே போகும்.
மொத்த பஸ்ஸுமே 51 பயணிகளோடு சேர்ந்தாப்புலே பாடி மேலே போகும். கொஞ்சம் கொஞ்சம் தூரம் மேலே போனோடனே நம்ம அந்த இடத்தெல்லாம் கடந்து முடிச்ச பிறகு அந்த சுவிட்சை பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் நார்மலான நிலைமை பஸ் அப்படியே இறங்கிடும். அது போக ஸ்டேரிங் வந்து கொஞ்சம் ஆள் கொஞ்சம் ஸ்டவுட்டாக கூட இருப்பாங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்னா அந்த எந்த அளவுக்கு வேணாலும் போகும் இந்த ஸ்டேரிங்கோட, எப்படி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். ம்.
ரெண்டாவது வந்து கியர் வந்து முன்ன மாதிரி கிளச்சை மிதிச்சு கிடந்து கியரை போட்டுட்டு இது கிடையாது. ஆட்டோமேட்டிக் பிரேக்கில் காலை வச்சுக்கிட்டு நம்ம ஆட்டோ மோட்னா ஆட்டோ டிரைவிங் பண்ண போறோம்னா ஏல போட்டுவிட்டு நம்ம டிரைவ் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்கலா இது வந்து கிட்டத்தட்ட 12 கியர் இது சேஞ்ச் ஆகிடும் ரன்னிங்ல.
ஓகே. மாறும். என்னென்ன மோடு இருக்கு?
இது வந்து ஆட்டோமேட்டிக் ஒன்று இருக்கு, அது போக ரிவர்ஸுக்கு ஒன்று இருக்கு, அடுத்து நியூட்ரலுக்கு ஒன்று இருக்கு, அடுத்து எம் மேனுவலுக்குன்னு ஒன்று இருக்கு.
ம். ம்.
நம்ம லைன்ல போகும்போது இப்போ ஒரு இடத்துல ஆட்டோமேட்டிக் யூஸ் பண்ண வேண்டாம், மேனுவலை போட்டு இதுல ஒரு சுவிட்ச் மாதிரி இருக்கும், அதை வந்து கியர் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், கியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, கியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. இதை தாண்டி டிரைவரோட ஸ்பெசிஃபிகேஷன், இப்போ கம்ஃபோர்ட்டு இதெல்லாம் தாண்டி வேற என்னென்ன ஆஸ்பெக்ட்ல நீங்கள் இதை பெஸ்ட்டாக பார்க்குறீங்க இந்த வால்வோவை?
பெஸ்ட்டாக என்னென்னா இப்போ வால்வோல பொறுத்த அளவில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மெயினே வந்து பிரேக். வண்டி என்ன ஸ்பீடு போதோ அந்த இப்போ 120 140 ஆரம்பத்துலலாம் 140 போகும்.
ம்.
அப்படி போனாலும் இந்த வண்டியை ஜஸ்ட் ரொம்ப தூரத்துக்குள்ள இந்த ரொம்ப ஷார்ட்டாக நிப்பாட்டோம்னா இந்த வண்டி நிற்கும்.
ம். ம்.
அந்த அளவுக்கு பிரேக் பவர் அதிகமான ரிட்டார்டர் பிரேக்குன்னு இதில் ஒன்று இருக்கு, அது சப்போர்ட் பண்ணுவோம். ரெண்டாவது இப்போ நம்ம அறிவிப்பு இல்லாமல் இப்போ திடீர்னு ஒரு டோல்கேட் வருதுன்னு வைங்க, நம்ம இப்படி பார்க்குறோம், அங்கே ஒரு அரை கிலோமீட்டர் டோல்கேட் வருது அப்படிங்கும்போது நம்ம கால் பிரேக்கை யூஸ் பண்ணாம இந்த கையில இப்ப இருக்க இந்த இது ஒரு பிரேக் சிஸ்டம் தான். இந்த பிரேக்கை இப்படி இழுத்தீங்கனாலே பிரேக் அப்படியே போய் வண்டி நிற்கும். இந்த பாருங்க, இதுல நம்பர் மாறும். நம்ம 3 விதமா பிரேக்கை நிப்பாட்டிக்கலாம். பாருங்க, இப்ப ஏல இருக்கு, இதை நான் இப்படி ஆகணும்னா 1ன்னு வருதா, 1. அடுத்து ஒன்று எடுத்தீங்கன்னா 2, ரெண்டாவது பிரேக் இது 3. அப்படியே 120 போனாலும் 0க்கு வந்துடும். இந்த மாதிரி பிரேக்கு இதுல 2-3 விதமா நம்மளுக்கு பிரேக் சப்போர்ட்டே இருக்கு இந்த வண்டியில.
ம்.
மற்ற வண்டியில பாத்தீங்கன்னா கால் மட்டும்தான் நம்மளுக்கு பிரேக்கு. ஹையஸ்ட் ஸ்பீடுன்னு வந்து ஒரு நேரம் ஆரம்பத்துல வால்வோ விட்ட நேரம் 140 போகும் வண்டி.
ம்.
140 போகும்போது நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், நம்மளால 140 போனாலும் வண்டியை கண்ட்ரோல் பண்ணி நிப்பாட்டிடலாம். ஆனா ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் ஒன்று ஹைதராபாத்ல நடந்ததுக்கு அப்புறம் கவர்மெண்ட்ல இருந்து ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாவே 100 ஸ்பீடில் வண்டி லாக் பண்ணிட்டாங்க.
கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க.
ஆமா, டோட்டலாகவே 100 தான் ஸ்பீடு multiaxle நிப்பாட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வண்டி 100 போகும். நம்ம இது வந்து RPM speed வண்டிம்பாங்க.
ஓகே.
நம்ம இப்போ மீட்டர்ல ஒரு 80 காட்டுது அப்படின்னா ஒரு 90 95 வேறு அந்த வண்டி பாஸ் ஆகும், ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும்.
ம் ம் ம். இந்த வோல்வோலே நிறைய வேரியன்ட் இருக்கும். இது என்ன வேரியன்ட் இது?
ஆமா ஆமா, அதாவது முதல்ல வரும்போது B7Rன்னு சொல்லி வால்வோல அறிமுகப்படுத்தினாங்க. B7R அப்படின்னா அந்த பின்னால இருக்க அந்த 2 வீல் மட்டும்தான் இருக்கும், அதுக்கு அடுத்த உள்ள அந்த வீல் இருக்காது. அது வந்து 7Rன்னு விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் B9Rன்னு சொல்லி ஒரு இதுல லான்ச் பண்ணாங்க. அந்த 9R பார்த்தீங்கன்னா பின்னால இருக்க அந்த 2 2 4 வீல் டபுள் வீல் வந்து பின்பகுதியில இருக்கும், சிங்கிள் வீல் வந்து முன்பகுதியில இருக்கும். அப்படிதான் அந்த 9R நாங்க பார்ப்போம். 11R இப்போ இது வந்து B8R.
ம்.
இதுக்கு வந்து என்ன செய்யறாங்கன்னா ஃப்ரண்ட்ல 2 2 வீலும் கொடுத்து இந்த பின்னால ஒரு சிங்கிள் வீல் கொடுத்துருக்காங்க. அது பின்னால, அது எதுக்காண்டி பின்னால கொடுத்துருக்காங்கன்னா, முன்ன வந்து பாத்தீங்கன்னா வால்வோல எண்டு வந்து இந்த வீலுக்கு மட்டும்தான், ஃப்ரண்ட் வீலுக்கு மட்டும்தான் உண்டு. நம்ம எங்கேயா வண்டி திருப்பினா திருப்பிக்கலாம். இப்போ அந்த வீலுக்குமே எண்டு கனெக்ஷன் உண்டு. அதனால வண்டியை ஒரு குறுகிய இடத்துல கூட திருப்புற மாதிரி நல்ல ஒரு இது பண்ணியிருக்காங்க.
இதுல வேற என்னென்ன ஸ்பெக்ஸ் எல்லாம் இருக்கு? இங்க கேமரா பாக்குறோம்.
ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா இங்க ஒரு கேமரா ஃபிட் பண்ணிருக்கிறாங்க. இது ஒரு கேமரா. இந்த கேமரா வந்து நம்ம ஃப்ரண்ட்ல என்ன நடக்கு, முன்னால ஏதாவது இப்போ வேற ஏதாவது கிராஸ் ஆகிறாங்க, யார் மேல தப்புன்னு நாளைக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் வரும்போது கேமரா மூலமா யார் மேல என்ன ப்ராப்ளங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். அது ஒரு பக்கம். இன்னொன்னு வந்து இந்த ஃப்ரண்ட்ல முன்னால சப்போஸ் நம்ம பின்னால என்ன பார்த்துட்டு இருக்குன்னா முன்னால யாராவது வந்து நின்னா இந்த அந்த மிரர் வியூ மூலமா நம்ம பார்த்துக்கலாம்.
ம்.
அவ்வளவு அக்யூரட்டா தெரியும் அந்த மிரர்.
ஓ, இங்க ஒரு மிரர் இருக்கு. ஓகே
அந்த மிரர் 3 மிரர் இருக்கும், அதுல 3மே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியா நம்மளுக்கு காட்டும்.
ஓகே
அது பார்த்துக்கலாம். அதனால அந்த வியூ நல்லா இருக்கும்.
ஓகே. கீழ் வரையும் நம்ம பார்த்துக்கலாம்.
கீழ் வேற ஃப்ளோர் எண்டு வேற பாத்துக்கலாம்.
ஓகே.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம பகல்ல வண்டி ஓட்டுறோம், கொஞ்சம் வெயில் கண்ணை ஒரு மாதிரி கூசுதுன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இதுல இருக்கு.
ம். ஓகே.
இந்த இருக்கலாம். இதை நம்ம தேவைக்கான அளவுக்கு இழுத்து வச்சுக்கலாம்.
கீழே. ஓ
ஆமா, இழுத்து வச்சுக்கலாம். இதனால பேசஞ்சருக்கும் வெளிச்சங்கள் படாது.
ஓகே.
அவங்களுக்கு இங்கேயும் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வச்சுக்கலாம்.
ஐசைட் வரையும் நீங்க வச்சுக்கலாம்.
தேவையில்லாத நேரம் இதை ரிலீஸ் பண்ணிடலாம்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா இது உள்ள லைட் சுவிட்சு, ஆம்ப் சுவிட்சு எல்லாமே இருக்கு. இது பாத்தீங்கன்னா இதுல வந்து நம்ம படம் இது பாட்டும் கட்டுக்கலாம், எஃப்எம்மும் கட்டுக்கலாம். அது போக ஆமா டச்சஸ், ஆமா அது போக இதுல இன்னொன்னு என்னன்னா, நான் இப்ப ரிவர்ஸ் போறேன், எனக்கு பின்னால இந்த மிரரை தாண்டி அதுக்கு ஊடையில மறைவான பகுதி தெரியணும்னா நான் இப்படி ரிவர்ஸ் கியர் போட்டனாலே எனக்கு ஆட்டோமேட்டிக்கா அது வந்து பின்னால என்ன நடக்குங்கிறத எனக்கு காட்டும்.
டச் ஸ்கிரீனோட இன்ஃபோடைன்மெண்ட். ஓ
இது நான் மட்டும் பாக்குறதுக்கு இல்ல, பொதுமக்கள் அந்த டிவி படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு இடத்துல ரிவர்ஸ் போறேன்னா பொதுமக்களுக்கு அந்த படம் கட்டாயி அது வந்துடும், பின்னால எதுக்கு போறாரு.
ஓ. பேசஞ்சர்ஸும் அதை பார்த்துக்கலாம்.
ஆமா, 51 சீட்ல இருக்காலும் கொண்டு பார்த்துருக்கலாம், பார்க்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு அது ஒரு வியூ பண்ணி கொடுத்துருக்கு.
ஓகே. இப்போ உங்க டிரைவர் சீட்ல இருந்து நிறைய விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. பேசஞ்சரோட பாயிண்ட் ஆஃப் வியூல இங்க என்னென்ன பஸ்ஸுக்குள்ள என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு அப்படியே காட்டுவீங்களா?
சரி வாங்க. இந்த வண்டியில வந்து 51 பயணிகள் பயணம் செய்யற மாதிரி 51 சீட் இருக்கு இந்த வண்டியில. இதுல ஃப்ரண்ட் சீட்ல மட்டும் அவங்களுக்கு சேஃப்டிக்கு பெல்ட், ஒவ்வொரு சீட்டுக்கு தனித்தனி பெல்ட் கொடுத்துருக்குறாங்க.
சீட் பெல்ட் இருக்கு.
ஆமா, சீட் பெல்ட் இந்த 4 சீட்டுக்குமே உண்டு. பிளஸ் அவங்களுக்கு பக்கத்துல சார்ஜரும் கொடுத்துருக்குறாங்க. இவங்க மேல தொங்க விடணும், முன்னெல்லாம் ஒயர்லாம் தொங்கி அசிங்கமா, இப்ப சீட்லயே கொடுத்துருக்குறாங்க.
ஓகே ஓகே,
இதுல நீங்க சி டைப்பும் போட்டு சார்ஜ் போட்டுக்கலாம். அதுதான் இப்போ டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி சி டைப் சார்ஜருமே இதுல கொடுத்துருக்குறாங்க.
ஸ்மார்ட்டாக அப்கிரேட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, அப்படியே வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம். இப்போ அவங்களுக்கு நம்ம ஓட்டும் போது லைட் வெளிச்சம் படுதுன்னா இங்க ஒரு ஸ்கிரீன் அவங்களுக்கு தனியா கொடுத்துருக்காங்க.
டிரைவருக்கு கொடுக்குற மாதிரி இங்கே ஒரு ஸ்க்ரீன் இருக்கு.
ஆமா, அவங்களுக்கு இந்த ரெண்டு சைடுக்கும் போட்டுக்கலாம். வந்து பாத்தீங்கன்னா வயசானவங்க எல்லாரும் ஏறுவாங்க. ஏறும்போது அவங்களுக்கு இந்த காலை ரொம்ப நேரம் தொங்க போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். புஷ்பேக் இருக்கும், லைட்டா சாயும், ஆனா காலை தொங்க போட்ட மாதிரி. இப்போ அது கிடையாது. இப்போ யார் வேணாலும் உட்காந்தாலும் செமி பேடுன்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. செமி ஸ்லீப்பர்ல இங்க பாருங்க, இந்த அளவு இது புஷ்பேக்கும் நல்லா ஆகும்.
ம் ம்
ஒரு ஃபுல் பர்த்ல ஒரு 70% படுத்த மாதிரி இங்க பாருங்க படுத்துக்கலாம். நல்ல ஒரு நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும்.
நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இன்னொரு இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இப்ப நான் படுத்து தூங்கிட்டு இருக்கேன், பின்னால் உள்ள ஒரு எந்திரிக்கணும்னாலும் இந்த சீட்டை டிஸ்டர்ப் பண்ணாம எந்திரிக்கலாம்.
ஓ,
இந்த சீட்டை டிஸ்டர்ப் பண்ணாம அவர் உட்காந்துக்கலாம்.
வேற பஸ்லலாம் நீங்க நான் தூக்குங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது.
வேற பஸ்ல அண்ணா கொஞ்சம் சீட்டை தூக்குங்கன்னு சொல்லணும். இதுல அப்படியே எங்க இருங்க, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது.
ம் ம் சார், கம்ஃபர்டபுளான சீட்டு, சார்ஜர், இதை தாண்டி வேற என்னென்ன விஷயங்கள்லாம் வச்சிருக்காங்க?
இதுல வந்து சீட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃப்ளோயர், ரெண்டு பேரும் சீட்டு உட்காரலாம்னா ரெண்டு பேருக்கு தனித்தனியா ஏசி ஃப்ளோயர் கொடுத்துருக்குறாங்க.
ம்
ரீடிங் லைட்டு கொடுத்துருக்குறாங்க.
ஓகே
அது போக இங்க பாருங்க, ஏதாவது லைட்டு வேண்டாம் ஸ்பீக்கரை கட் பண்ணணும்னா இதுல கட் பண்ணிக்கலாம்.
ஓகே, ரீடிங் லைட் இருக்கு.
அது போக இதுல இதுவும் லைட்டு தான்.
ஓகே, எமர்ஜென்சி எக்ஸிட் ஒவ்வொரு விண்டோலையும் கொடுத்துருக்காங்க, அதை பார்க்க முடியுது.
இதுல வந்து ரொம்ப முக்கியமானது அதுதான் சார். எமர்ஜென்சி விண்டோ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் உள்ள பஸ் எல்லாம் 3 கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ், அதாவது இந்த சைடு எடுத்துட்டீங்கன்னா 2 எமர்ஜென்சி தான் கொடுப்பாங்க. நம்ம இந்த சீட்ல உட்காந்துருக்கோம், ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா இங்க இருந்து எந்திரிச்சு வந்து இந்த சீட்ல தான் நம்ம இறங்க முடியும். ப்ரோக்கன் அதை உடச்சிட்டு. இது வந்து எல்லா கிளாஸுமே நீங்க உடச்சிட்டு போற அளவுக்கு பக்கத்துல ஹம்மர் கொடுத்துருக்குறாங்க. எந்த சீட்டை வேணாலும் நீங்க கட் பண்ணிட்டு அப்படி அப்படி அந்த சீட்ல இருந்து அப்படி நம்ம சேஃப் ஆமா பண்ணிக்கலாம்.
ஹேமர் எங்க இருந்து வேணாலும் எடுத்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
அது ஒண்ணு.
ஓகே.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ பெரிய பெரிய ஆபீஸு, அவங்க ஆபீஸ்ல ஃபயருக்காண்டி நிறைய பைப் லைன்லாம் கொடுத்துருப்பாங்க.
ம்
இது அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இந்த பஸ்லயும் கொடுத்துருக்குறாங்க, Fire safety.
ஃபயர் சேஃப்டி.
அது எப்படி அப்படின்னா, இப்போ லைட்டா ஸ்மோக் பட்டு இந்த சென்சார்ல ஸ்மோக் பட்டு நம்மளுக்கு அது அலர்ட் ஆகும். உடனே அங்க ஒரு அலாரம் இருக்கு. அது போக அந்த லாஸ்ட் ஒரு ரெட் ஒன்று இருக்கு பாருங்க, அது ஒரு அலாரம். அந்த ரெண்டு அலாரம் அடிச்சோம்னா டிரைவருக்கு கீழே அங்க ஒரு பட்டன் இருக்கு. அந்த சுவிட்சை தொட்டார் அப்படின்னா இந்த பைப் வழியா எல்லா சீட்டுக்கும் தண்ணி வந்துடும்.
ஓகே, தண்ணி ஆல்ரெடி ஃபில் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆமா, கீழே டேங்க் இருக்கு, அந்த டேங்க்ல ஸ்டோர் இருக்கும்.
ஓகே,
அடுத்த செகண்டே இது ஆயிரும். இவங்க வந்து ஃபயர் ஆனா இந்த பைப்ல தானே தண்ணி வரும், இது சென்டரா தானே விழும், இந்த சைட்ல உள்ளவங்களுக்கு எப்படி அப்படிங்கறதெல்லாம் நினைக்க வேண்டாம். ஏன்னா உள்ளேயும் ஒரு லைன் போகுது, இந்த சைடுக்கு இந்த சைடு இங்கேயுமே லைன் போகுது. எல்லாத்துக்கும் தண்ணி ஃபுல்லா செப்பரேட் ஆகும், பைப் லைன் ஃபுல்லா.
ஃபயர் சேஃப்டி ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க.
ஆமா, ரொம்ப சேஃப்டி அதிகம் அதுல.
ஓகே. ம்
பயணிகளுக்கு சேஃப்டி அதிகமாவே இருக்கு. இப்ப இந்த சீட்டு வர இருக்கவங்க அந்த டிவி பார்ப்பாங்க, இதுக்கு அங்கிட்டு உள்ள இருக்கவங்க அங்க இருந்து அந்த டிவில ஒரு படம் போடுறோம் அப்படின்னா பாக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்கும் சௌகரியமா இதுல ஒரு இங்க ஒரு டிவி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஓகே,
இது ஒரு டிவி. இப்போ 51 சீட்ல இருக்கவங்களும் இதுல படம் பார்த்துக்கலாம். இதுலயும் வந்து நான் இப்போ ரிவர்ஸ் வரேன் அப்படிங்கும்போது பேசஞ்சர் எட்டி பார்க்க வேண்டாம், எதுக்கு ரிவர்ஸ் வரேன்னு அவங்க இந்த டிஸ்பிளேலே பார்த்துக்கலாம். ரிவர்ஸ் வர்றாரு, எது பின்னால என்ன இருக்கான்னு அவங்களுமே ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, முன்ன வந்து பாத்தீங்கன்னா லக்கேஜ் வண்டிக்குள்ள ஸ்டோர் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே.
அது போக லக்கேஜ் கேரியர்னு கீழே ஒன்று ஒரு சின்ன டிக்கி இருக்கும், அவ்வளவுதான். அது ஃபர்ஸ்ட் ஒரு 5-6 பேர் வர்றவங்க ஈஸியா லக்கேஜ் வச்சுக்கிடுவாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கொண்டு வர லக்கேஜ் எல்லாம். அதுக்கப்புறம் வர்ற பேசஞ்சருக்கு லக்கேஜ் வைக்க முன்ன உள்ள வண்டியிலலாம் இடம் இருக்காது. அவங்க வந்து சீட்டு காலுக்குள்ளேயும் அங்கே உள்ளேயும் தான் வைக்கணும். இந்த வால்வோவை பொறுத்தளவுல அந்த பிரச்சனையே கிடையாது. இங்கேயும் ஃபுல்லா அவங்க ஸ்டோர் பண்ணிக்கிடுவாங்க. லாஸ்டா வந்து ஏறதாளுக்கும் ஸ்டோர் பண்ணதான் 3 கம்பார்ட்மெண்ட்டா கீழே அவ்வளவு லக்கேஜ் வைக்கிற அளவுக்கு இடம் இதுல ஸ்பேசஸ் அதிகமா இருக்கு.
இந்த எண்டு டு எண்டு இந்த பக்கம் வரை இந்த பக்கம் வரை வச்சுக்கலாம்.
இந்த சைடும் எடுத்துக்கலாம், இந்த சைடும் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி இருக்கு.
Okay okay.
பாருங்க, 51 பேர் இந்த வண்டியில பயணம் செய்யலாம். சரி, 51வது சீட்டு இது லாஸ்ட் சீட். இந்த சீட்ல 2 பேருக்கு மட்டும் பெல்ட் தனியா உண்டு. ஏன்னா அவங்களுக்கு முன்னால இதுல பிடிமானம் எதுவுமே கிடையாது.
பிடிமானம் இல்லாத இடங்கள்ல எல்லாம் எல்லாத்துலயுமே வந்து பெல்ட் கொடுத்துருக்காங்க.
பெல்ட் சேஃப்டி பெல்ட் இருக்கு.
ஓகே
அது போக இந்த சென்டர் சீட்ல எல்லாருமே உட்கார மாட்டாங்க ஈஸியா. ஏன்னா அது நம்மளுக்கு எதுவுமே இருக்காது, கட்டம் மாதிரி இருக்கும்னு. இதுவுமே இதுல புஷ்பேக் நல்லா போகும்.
ஓகே.
ஆமா, அது போக அவங்களுக்கு தனி ஏசி ஃப்ளோயரும் கொடுத்துருக்காங்க. முன்னெல்லாம் இங்க இருந்து வந்தாதான், இது அவங்களுக்குமே தனியா ஒரு ஏசி ஃப்ளோயர் இதுல கொடுத்தனால இதுவும் சந்தோஷமா இருக்கும், அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்.
கடைசி சீட்டு வரையும் கம்ஃபர்ட் இருக்கும்.
கடைசிட்டு முன்னால இருக்கிறோட இதுல பயணம் செய்யும் போது இன்னும் சொகுசா இருக்கும்.
ஓகே. இந்த இங்க வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் இங்க கொடுத்துருக்காங்க.
இங்க ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட் கொடுத்துருக்காங்க. இது பெரிய டோரு.
ம்.
நம்ம வந்து இதை ரிலீஸ் பண்ணிட்டு இந்த டோரை திறந்து இறங்கிக்கலாம்.
ஓ, ஃபுல்லாவே ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஃபுல்லா போயிடணும். இதுல 2 பேருனாலும் ஒன்னும் இறங்கலாம், அந்த அளவுக்கு பெரிய டோரு. ரெண்டாவது இங்க இருந்து குதிக்கணும்னு அவசியம் இல்லை, இல்ல யாராவது பிடிச்சு இறக்கி விடணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அதுக்கு பக்கத்து இங்கே உள்ள வண்டிக்குள்ளே ஸ்டோர் பண்ணியிருக்கிறாங்க ஒரு ஏணி டைப்பு. இது வந்து போல்டு பண்ற அளவுக்கு தான் இருக்கும். இதை எடுத்து இங்க கீழே போட்டீங்கன்னா வரிசையா வயசான கூட நிதானமா சேஃபா இறங்கிக்கலாம்.
இறங்கிடலாம்.
வண்டியோட லென்த் வந்து 15 மீட்டர் லென்த் அதிகம். இது சுத்தி வர்றதுக்கே கொஞ்சம் நேரமா வர மாதிரி 15 மீட்டர் டோட்டல் லென்த் 15 மீட்டர். பின்னால இன்ஜின், அங்க இன்ஜின் இருக்கு. இப்போ நம்ம சப்போஸ் நான் வண்டி இங்க சாவி போட்டேன், இப்போ பின்னால இன்ஜின்ல ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா நான் அங்க இருந்து இங்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இங்க சாவி ஆன்ல இருந்தா மட்டும் போதும். நான் அங்கே பின்னாலே கீழே நின்றுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஏதாவது செக் பண்ணா செக் பண்ணிக்கலாம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, நான் பின்னால ஏதாவது வண்டியில ஏதாவது ஒரு பெல்ட் இழுத்து டைட் வைக்கிறேன், சும்மா ஏதாவது செக் பண்றேன், அந்த நேரத்துல இங்க யாரும் ஸ்டார்ட் பண்ணிடக்கூடாதுங்கிறக்காண்டி அங்க ஒரு ஆஃப் சுவிட்சே கொடுத்துருக்குறாங்க.
ஓகே
அந்த ஆஃப் சுவிட்ச் வச்சுட்டு நம்ம தைரியமா இன்ஜின்ல ஏதாவது கை வச்சு பார்க்கலாம், துடைக்கலாம், ஏதாவது ஒரு வேலை பண்ணிக்கலாம்.
சார், இப்போ இந்த பஸ்ஸை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. கேட்க கேட்க எங்களுக்கே வந்து ஆசையாக இருந்துச்சு, எப்பயாவது வந்து நம்ம அரசு போக்குவரத்து கழகத்தில் இது மாதிரி கம்ஃபர்டபுளான ஒரு பஸ்ஸில் போவோமா அப்படிங்கிற ஒரு கனவு விரைவில் வந்து எல்லாருக்கும் நிறைவேற போகுது. இப்போ எல்லாருக்குமே உள்ள கியூரியாசிட்டி, இந்த பஸ் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு.
சார், இப்போ நேற்று தான் வண்டி, நேற்று முந்தானத்து தான் வண்டி வந்திருக்கு.
ஓகே,
இன்னொரு 12 வண்டி கிட்ட மொத்தம் 20 வண்டி இப்போதைக்கு பண்ணியிருக்காங்க.
20 வண்டியில 8 பஸ் தான் வந்திருக்கு.
8 பஸ் வந்திருக்கு.
ஓகே,
இன்னும் எல்லா வண்டி வந்தோன்னா அதை அதிகாரிகள் எல்லாரும் முடிவு பண்ணி எந்த லைன் விட்டா நல்லா இருக்கும்னு யோசிச்சு அவங்க ரெடி பண்ணி விடுவோம்.
நாங்கள் விசாரித்த வகையில் கோவை, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி அப்படின்னு 4 ஊர் சொன்னாங்க.
ஏன்னா அது ஆல் பைபாஸ் அந்த மாதிரி ஊருக்கு விட்டா நல்லாவும் இருக்கும். ஏன்னா இது பெரிய வண்டி கூட உள்ள எங்கேயும் சின்ன கிராமம் போகிறதுனால ஆல் பைபாஸில் போகிற மாதிரி அவங்க பிளான் பண்ணுவாங்க.
இன்னும் உங்களுக்கு உறுதியாக தகவல் வரல.
இன்னும் எங்களுக்கு தகவல் வரல எங்க விட போறாங்க.
ஓகே, இன்னும் இதோட பஸ் டிக்கெட் ஃபேர் எவ்வளோ இருக்கும், எங்கெங்க போகும், அதெல்லாம் இன்ன வரையும் முடிவு பண்ணல.
அது எதுவுமே அது இன்னுமே நம்மள முடிவு பண்ணி சொல்லலாம்.
ஓகே சார், நிறைய தகவலோட பகிர்ந்து நன்றி சார்.
ரொம்ப நன்றி. Thank you.
Thank you sir. Thank you, thank you.
Okay.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.